வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் எஸ்எஸ் மீடியாவின் முகப்பு செய்திகள். குஷ்பு பாஜகவில் இணைகிறாரா? திமுக காங்கிரசுக்கு பிறகு மூன்றாவது கட்சி. முக்கிய இந்திய நாளிதழ்கள் மற்றும் அவற்றின் இணையதளங்களில் வெளியான செய்திகளை தொகுத்து வழங்குகிறோம். ஏற்கனவே திமுக, காங்கிரஸ் ஆகிய கட்சிகளில் இருந்த திரைப்பட நடிகை குஷ்பு மீண்டும் கட்சி மாற பாரதிய ஜனதா கட்சியில் சேர உள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் டெல்லி புறப்பட்டு சென்ற குஷ்பு இன்று பாஜக தலைவர் ஜே பி நாடா தலைமையில் அக்கட்சியில் சேர இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன என தினத்தந்தி செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக குஷ்பு பாஜகவில் இணைய உள்ளதாக தகவல்கள் பரவின. ஆனால் இந்த தகவலை அண்மையில் காங்கிரசின் போராட்டத்தில் பங்கேற்று ஆவேசமாக பேசிய குஷ்பு செய்தியாளர்களிடம் மறுத்திருந்தார். அத்துடன் தான் காங்கிரஸில் இருந்து விலகுவதாக சமூக வலைதளங்களில் பரவும் தகவல்கள் தவறானது எனவும் கூறியிருந்தார். கடந்த வாரம் டெல்லி சென்று திரும்பிய குஷ்பு நேற்று இரவு ஒன்பது முப்பது மணி மீண்டும் டெல்லி செல்வதாக சென்னை விமான நிலையத்திற்கு வந்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து செய்திகளை தெரிந்து கொள்ள எஸ்எஸ் மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.